மதீனா நகரில் பனுசலமா என்ற ஒரு கூட்டத்தினர் இருந்தார்கள். அவர்களின் வீடுகள் பள்ளிவாசலில் இருந்து வெகு தூரத்தில் இருந்தன. ஆகவே அவர்கள் பள்ளிவாசலுக்கு அருகில் குடியேற விரும்பினார்கள். இதை கேட்ட நபி அவர்கள், நீங்கள் அங்கேயே இருங்கள், நீங்கள் தொழுவதற்காக பள்ளிவாசலுக்கு எடுத்து வைக்கும் ஒவ்வொரு எட்டுக்கும் நன்மைகள் கிடைக்கும் என்று கூறினார். வீட்டில் உலூ செய்துவிட்டு பள்ளிவாசலுக்கு செல்பவர் இஹ்ராம் கட்டிக்கொண்டு ஹஜ்ஜுக்கு செல்பவரை போல் ஆவார் என்றும் கூறினார். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். ஜமாத்துடன் தொழுத தொழுகைக்கு ஒருவர் தன் வீட்டிலோ கடையிலோ தொழுத தொழுகையை விட இருபத்தைந்து மடங்கு இரட்டிப்பான நன்மை கிடைக்கிறது. ஒருவர் நன்கு உலு செய்து தொழுவதைத் தவிர வேறு எந்த நோக்கமும் இல்லாமல் பள்ளிவாசலுக்கு செல்வாரானால் அவருடைய ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு நன்மை கிடைக்கிறது, பாவம் மன்னிக்கப்படுகிறது. இன்னும் அதே இடத்திலேயே உட்கார்ந்து இருக்கும் வரை மலக்குகள் அவருக்காக பாவ மன்னிப்பிற்கும் ரஹ்மத்திற்கும் துவா செய்கிறார்கள். மலக்குகள் பாவமற்றவர்கள், அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமானவர்கள். அவர்களுடைய துவா எவ்வளவு பரக்கத்தானது என்பதை நாம் சொல்ல தேவையில்லை.